வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் வந்து போகோடா மரப்பாலம் மற்றும் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது போகோடா மரப்பாலம் வந்து பந்துலா மாவட்டத்தில் வந்து காலியல நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பழமையான ஒரு பாலமாக தான் காணப்படுகிறது. தம்பதெனிய சாம்ராஜ்யத்தின் கிறிஸ்துக்கு பின் வந்து 1220 தொடக்கம் 1345 சகாப்தத்தை வந்து சேர்ந்த நாட்டின் ஒரு பழமையான மரப்பாலம் என்றும் பெயரிடலாம். பாலம் வந்து ஆரம்பத்தில் எந்த இரும்பு ஆணிகளும் பயன்படுத்தாமல் மரத்தால் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாலம் வந்து லோக்கல் ஓயாவுக்கு மேலே வந்து போகோடா கோவிலுக்கு அடுத்ததாக வந்து கட்டப்பட்டுள்ளது. புராணங்களின்படி வந்து பழைய பதுளை கண்டி சாலை ஆரம்ப கால சிங்கள ராஜ்யத்தின் காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் வந்து இந்த போகோடா கோவில் வளாகத்தில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு பல சுரங்கப்பாதை வந்து இருக்குது. அதாவது பழைய சுரங்கப்பாதை ஒன்று இருக்குது. இது இன்று சில மீட்டர்களுக்கு மேல் வந்து கிடைக்கவில்லை. என்றாலும் வந்து சிரமங்களின்படி அந்த சுரங்கப்பாதையின் மறுமுனை வந்து அந்த இடத்துல இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பாக கூறப்படுகிறது. அதாவது இந்த போகோடா பதுளைக்கு அருகில் அமைந்துள்ளது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பார்வையாளர்களுக்கு எளிதில் வந்து அணுகக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மனதை கவரும் இடத்தை வந்து அடைய காலியில வழியாக வந்து கொட்டாவளையை வந்து அடையும் வரை வந்து பயணிக்கலாம். அங்கிருந்து வந்து ஜாகுலாவிற்கு அருகில் உள்ள ஒரு தேய்ந்து போன அணுகல் சாலை வந்து அற்புதமான போகோடா கோவிலுக்கும் அதன் அற்புதமான மரப்பாலத்திற்கும் வந்து செல்கிறதா. இந்த பாதையின் பயணம் வந்து சுமார் 2 மைல்களாக காணப்படுகிறது. அதே சமயம் வந்து பதுளையிலிருந்து மொத்த தூரம் வந்து சுமார் 12 மைலாக இருக்கிறது. நீங்கள் வந்து சாலையில் பயணிக்கும் போதும் தென்னந்தோப்புகள் மற்றும் பனை மரங்கள், அதுவும் மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சி மழை காற்றில் வந்து மெதுவாக அசைந்து உங்களை வந்து வரவேற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போகோடா மர பாலத்தை பற்றிய நாங்கள் வரலாற்று பொக்கிஷம் பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் இந்த போகோடா மர பாலத்தை பற்றி நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னால் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மற்றொரு கெஸ்டியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.